அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இலக்காக கொண்டு விமான தாக்குதல்களை நடத்தியதைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் அமெரிக்கா நேரடியாக பிரவேசித்துள்ளது. தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக வெற்றிகரமான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் சமாதான வழியில் பிரவேசிக்க தவறினால் எதிர்காலத்தில் மேலும் மோசமான தாக்குதல்களுக்கு முகங்கொடுக்க வேண்டி ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளார். ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையமான ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய இலக்குகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை ஈரான் உறுதி செய்துள்ளது. எனினும் அப்பகுதியிலிருந்து கதிர்வீச்சுக்கள் வெளிவரவில்லை என சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் ஈரானின் சிரேஷ்ட கட்டளை அதிகாரியான சைட் இசர்டின் கொலை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவு அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலில் முக்கிய சூத்திரதாரியாக அவர் செயற்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது. அவரை கொலை செய்வது ஈரான் இஸ்ரேல் மோதலின் முக்கிய அம்சம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. எனினும் சைட் இசடீன் உயிரிழந்ததை ஈரான் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. ஈரானை பாதுகாப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள உள்ளதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சயித் அப்பாஸ் கருத்து வெளியிடுகையில் அமெரிக்கா ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதலை எந்த வகையிலும் அங்கீகரிக்க முடியாதென தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்காவின் செயற்பாடு மிக பயங்கரமான சட்டவிரோதமான ஒரு குற்றச்செயலாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் அமெரிக்க மக்களை தாரை வார்க்கும் ஒரு தாக்குதலாக இதனை கருத முடியும் என்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த தினம் முதல் இதுவரை 400க்கும் மேற்பட்ட ஈரானியர்கள் உயிரிழந்தும் 3056 பேர் காயமடைந்தும் உள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஈரானிய தாக்குதலில் 24 இஸ்ரேலியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதே நேரம் ஈரானின் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கும் நோக்கில் இஸ்ரேல் ஈரானை இலக்காக கொண்டு கடந்த 13ஆம் தேதி தாக்குதல்களை ஆரம்பித்ததாக துருக்கி ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையே 6ஆம் சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தை அண்மையில் நடைபெறவிருந்ததுடன் அதற்கு முன்னர் இஸ்ரேல் ஈரானை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனூடாக ஈரானும் அமெரிக்காவும் இணக்கப்பாட்டுக்கு வருவதை சீர்குலைக்க இஸ்ரேல் முனைந்துள்ளதாக துருக்கி ஜனாதிபதி தயுப் எர்துகான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ராஜதந்திர ரீதியாக தீர்த்துக் கொள்ளும் நோக்கம் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலளிக்க அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் எர்துகான் குறிப்பிட்டுள்ளார். ஈரானுடன் மோதல்களை ஏற்படுத்திக் கொள்ள நீண்ட காலமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தேவை இருந்ததாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் தெரிவித்துள்ளார். இதனூடாக பெஞ்சமின் நெத்தன்யாகு வாழ்நாள் முழுவதும் இஸ்ரேல் பிரதமராக இருப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் தொடர்பு பட்டால் அமெரிக்க கப்பல்களை இலக்காக கொண்டு மீண்டும் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாக ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஹூத்தி கிளர்ச்சியாளர்களின் ஊடக பேச்சாளர் விசேட காணொலி ஊடாக குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானில் வாழும் இளைஞர்கள் தொடர்பாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதுவரை இஸ்ரேலில் இருந்து 5 இலங்கையர்கள் வெளியேறியுள்ளதாகவும் மேலும் மூவர் வெளியேற தயாராக உள்ளதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஈரானிலிருந்து 4 இலங்கையர்கள் வெளியேறியுள்ளதாகவும் மேலும் 4 பேர் வெளியேற தயாராக உள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. ஈரானை இலக்காக கொண்டு அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து இன்று காலை 8 மணியளவில் இஸ்ரேலின் வடக்கு மற்றும் மத்திய நகர்ப்புறங்களை இலக்காக கொண்டு பல ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்துள்ளார். இவ்வாறான தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு பெற உரிய பாதுகாப்பு ஆலோசனைகளை பின்பற்றுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.